ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், Vinolaradja சமையலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி ஒரு ருசியான ஹெல்த்தியான ரெசிபி தான் பார்க்க போகிறோம். சுடுகறி. இது ஏற்கனவே நிறைய தடவை நான் போட்டிருக்கேன், புதுசாக பார்க்குறவங்களுக்கு தெரியாது. இது வந்து இன்றைக்கி ஆட்டுக்கறியில் செஞ்சுருக்கேன். இது வெறும் சின்ன வெங்காயம், காஞ்ச மிளகா, கொஞ்சோண்டு தக்காளி போட்டு செய்கிறது. இது கொஞ்சம் உடம்பு வலியாக இருக்கிறவங்க, உடம்பு சரியில்லாமல் இருக்கிறவங்க இது செஞ்சு சாப்பிட்டா சத்து உடனே ஏறும் உடம்புல. இதுதான் எங்கள் அம்மா எங்களுக்கு அடிக்கடி செஞ்சு கொடுக்குறது. இப்போ ஃபாஸில் ரொம்ப குளிர் கிரீப்பாக இருக்குது. அதனால் எங்கள் வீட்டிலும் எல்லோரும் உடம்பு சரியில்லாமல் இருக்கிறாங்க. அதனால் இன்றைக்கி இந்த டிஷ்ஷு நான் செஞ்சுருக்கேன். இது அப்படியே சுட சுட சாதத்தோடு அப்படியே சோசோடு போட்டு பரட்டி சாப்பிட்டோம்னா சூப்பராக இருக்கும். முடிச்சிட்டேன். இப்போது கொத்தமல்லி கீரை அப்படியே தூவி அதை அப்படியே பரட்டி நிறுத்திட வேண்டியதுதான். இது வந்து தண்ணியாக இருக்கக்கூடாது, இப்படி கூட்டு மாதிரி இருக்கணும். அந்த சாதத்தோட கறியும் அந்த சோஸும் அப்படியே சாதத்தோடு பிசைஞ்சு சாப்பிடும் போது சொவ ம் அருமையாக இருக்கும். இன்னைக்கு அந்த காஞ்ச மிளகாய் எப்படி வருது பாருங்கள். ஏன்னா அந்த காஞ்ச மிளகா தான் இதில் காரம், வேறு எந்த காரமும் கிடையாது. இந்த வெங்காயத்திலேயே ஃப்ரை பண்ணி செய்கிறது. இது கோழிக்கறிலையும் செய்யலாம். நாட்டுக்கோழியில் செஞ்சிங்கன்னா இன்னும் ஹெல்த்தாக இருக்கும். நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு சொல்லுங்கள். அடுத்த டிஷ் இன்றைக்கி ஒரு ஊறுகாய் செஞ்சுருக்கோம். காய்கறி எல்லாம் போட்டு, பூண்டு, கேரட்டு, இஞ்சி, மிளகா எல்லாம் போட்டு லெகிம் ஊறுகாய். இந்த ஊறுகாவுடைய ரெசிப்டை உங்களுக்கு நாங்கள் போட்டிருக்கிறோம், குரூப்பில் பாருங்கள். ஊறுகாய் தேவைப்படுறவங்க முன்னாடியே சொல்லி ஆர்டர் கொடுத்துக்கலாம். எங்ககிட்ட இறாலு ஊறுகாவும் அவைலபிள் இருக்குது. ஆனால் முன்னாடியே நீங்கள் கொமந்தை பண்ணிங்கன்னா உங்களுக்கு செஞ்சு கொடுப்போம். நல்லா ஒரு மூணு நாள் ஊறிடுச்சுன்னா அதுக்கப்புறம் சூப்பராக இருக்கும். நீங்கள் எது கூட வேணாலும் வச்சு சாப்பிட்லாம். அடுத்து ஆட்டுக்கறி விந்தாய். இன்னைக்கு இன்றைக்கி ஒரு நாலு வித சமையல் ஓடி இருக்குங்க. ஆட்டுக்கறி விந்தாய் முடிச்சிட்டேன். ஒரு ஹெல்த்தியான சாலட், கேரட்டு, வெங்காயம், ஆந்தீவுன்னு சொல்லிட்டு ஒரு இது, எல்லாம் போட்டு ஒரு சாலட். இன்றைக்கி இதுதாங்க எங்கள் வீட்டில் சாப்பாடு. அடுத்து ஒரு நல்ல ரசத்திலே உங்களை சந்திக்கிறேன். Okay, bye.